ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் எல்லாரும் எதிர்பார்த்தது விஜயோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்துருச்சு. இதில் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜயோட பர்த்டே வந்து நல்லபடியாக முடியாது அப்படிங்கிறது தான். காவேரியோட பர்த்டே செலிப்ரேஷன் நல்லா சூப்பராக முடிஞ்சது, எல்லாமே ஹாப்பியாக முடிஞ்சது, எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அது மாதிரி விஜயோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து நல்லபடியாக முடியாது அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. ஐயோன்னு இருக்குது. காவேரி ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன காவேரியே ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு. காவேரிக்கிட்ட லவ்வை சொல்ல மாட்டாங்க, நம்ம நினச்சோம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பசுபதி வராரு, vennila வர்றாங்க, ராகினி வர்றாங்க, வந்து வந்து போகிறாங்க அவங்க மைண்டில். அப்புறம் எப்படி அவங்க லவ்வை சொல்லுவாங்க? விஜய் மட்டும் வந்தால் தானே லவ்வை சொல்ல முடியும். அதனால் வந்து லவ்வும் கிடையாது, கவ்வும் கிடையாது. என்ன காவேரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி பரவாயில்ல. ஆனால் விஜய் ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கிட்டார். இந்த நைட்டில் இந்த vennila பற்றி பேச வேண்டிய என்ன அவசியம் இருக்குது இந்த காவேரிக்கு? தேவையில்லாமல் இந்த வெ vennila பற்றி பேசி விஜயோட மைண்டை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அழகாக வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு வெளியில் லவ்வை மட்டும் சொல்லிட்டு கூட போயிருக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் கூட என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் யோசித்துருக்கலாம். இந்த காவேரி பொண்ணு ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்றும் புரியலை. கங்கா சொன்ன மாதிரி எதையுமே சொல்லாமல் விட்டுறேன்னு தெரிஞ்சுக்கப்பா தெரிஞ்சுக்கிறட்டும். இப்போ ஏன் அவசரமாக சொல்லணும்னு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. மக்களை போட்டு குழப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கிட்டார் இல்லையா? அதே மாதிரி தெரியலையா பார்க்கும்போது? எதுவும் தெரியுது தானே. ஆனால் காவேரி வந்து தெரிஞ்சுக்கிட்டே வந்து ஏன் வெண்ணி vennila கேரக்டர் உள்ளே வந்ததுனால ம் vennila பற்றி யோசிக்கிறாங்க. vennila வந்தால் விஜய் என்ன சொல்லுவார்? ஒன்றுமே சொல்ல மாட்டார். ஆனால் அவங்கள சரி பண்ண தான் பார்ப்பாங்க. நிவினுக்கு தெரிய வரும்போது நிவின் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது.